வழக்கமா வெளியூர்ல இருந்து சென்னைக்கு வர்றவங்களுக்கும் சென்னையில இருந்து வெளியூர் போறவங்களுக்கும் வந்து போகிற ஒரு மையமா இருக்கிறது கோயம்பேடு பேருந்து நிலையம் தான். சென்னையோட மைய பகுதியாவும் முக்கியமான பகுதியாவும் அந்த பேருந்து நிலையம் இருக்கு. இந்த நிலையில போக்குவரத்து நெரிசலை காரணம் காட்டி சென்னையில இருந்து வெளியூர்களுக்கு செல்லும் மக்களுக்காக கிளாம்பாக்கம் பகுதியில கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலையம் ஒண்ணு கட்டப்பட்டிருக்கு. அதை கடந்த டிசம்பர் முப்பதாம் தேதி அவசர அவசரமா தமிழ்நாடு முதலமைச்சர் திறந்து வச்சிருக்காரு. திறந்த உடனே இனிமே கோயம்பேடுல இருந்து தென் மாவட்டங்களுக்கு பஸ் போக்குவரத்து இருக்காதுன்னு போக்குவரத்து துறை அமைச்சர் சொல்லிட்டாரு.
தென் தமிழ்நாட்டிலிருந்து வருகின்ற பேருந்துகள் அத்தனையும் எஸ்இடிசி அரசு விரைவு போக்குவரத்து கழகம் நாளை காலை முதல் பேருந்து நாலு மணி அளவிலே வரும். அதற்கு பிறகு வருகின்ற அத்தனை பேருந்துகளும் கிளாம்பாக்கம் தான் வரும், கோயம்பேட்டிற்கு செல்லாது.
இப்படி அவசர கதியில திறந்து மக்களை அந்த பேருந்து நிலையத்தை தான் பயன்படுத்தணும் அப்படின்னு நிர்பந்திக்கிறதால மக்களுக்கு அலைச்சலும் நேர விரயமும் தான் ஆகும். மேலும் இந்த பேருந்து நிலையம் சென்னைக்கு மிகவும் தொலைவுல இருக்கு. போதுமான கனெக்டிவிட்டி இல்ல, அடிப்படை வசதிகளும் இல்ல. பேருந்து நிலையத்துக்கு உள்ள ஒரு சில உணவகங்கள் தான் திறந்திருக்கு. போதுமான அளவு கடைகள் இல்ல, எல்லா கடைகளும் பூட்டி தான் இருக்கு. இப்படி போதுமான இணைப்பு வசதிகள் இல்லாம பேருந்து நிலையத்தை அவசர அவசரமா திறந்ததால சென்னையின் மைய பகுதியில இருக்க மக்கள் இனி வெளியூர் செல்ல மிகுந்த சிரமங்களுக்கு உள்ளாக வேண்டியிருக்கு. மேலும் பொங்கல் பண்டிகைகள் நெருங்குறதால ஊருக்கு செல்லக்கூடிய மக்களோட எண்ணிக்கை அதிகரிக்கும். இந்த நேரத்துல இப்படி அறிவிப்பு வர்றதால ஊருக்கு போற மக்கள் படப்போற பாடு பெரும் திண்டாட்டமா தான் இருக்க போகுது. இப்படி நிர்வாக கோளாறுகளோட இருக்கிறதால உண்மையிலேயே இந்த பேருந்து நிலையம் மக்கள் நலனுக்காக திறக்கப்பட்டதா இல்ல இந்த விடியா அரசின் விளம்பர வெறிக்காக திறக்கப்பட்டதான்னு மக்கள் கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க. அதனால அரசாங்கம் அந்த பேருந்து நிலையத்துக்கு போதுமான வசதிகள் மற்றும் பேருந்து கனெக்டிவிட்டியை ஏற்படுத்தணும், உணவகங்கள் போன்றவற்றை ஏற்படுத்தணும், வெளியூர் பேருந்துகளோட பேருந்துகள் சேவை துவக்க நேரம் மற்றும் பயண கட்டணங்களை மாத்தி அமைக்கணும்னு மக்கள் கோரிக்கை விடுக்கிறாங்க. இந்த விளம்பர அரசு மக்களின் குரலை செவிமடுத்து கேட்பாங்களான்னு பொறுத்திருந்து பாப்போம்.